எல்லாருக்கும் வணக்கமுங்க. முந்தி விநாயகா முருகா சரஸ்வதி, ராஜகுரு ஜோசியர் ஜக்கம்மா பாரம்பரியம் கோவை. முக்கியமாக இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ராசி சிம்ம ராசிங்க. simma rasi அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனித்துவமான ராசி, தன்னம்பிக்கையான ராசி, விவேகமான ராசி, எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய ராசி, எந்த ஒரு காரியத்தையும் தனியாக நின்று போராடி வெற்றி பெறக்கூடிய ராசி. அவங்க பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அந்த குடும்பத்தில் ஒரு முக்கியமான ஒரு நபராக இருப்பாங்க. எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் அவங்க ஒரு முன்னணியாக இருப்பாங்க. கலைத்துறை சார்ந்த துறைகள்லையும் நம்பர் 1ஆக இருப்பாங்க. அதே மாதிரி காவல்துறை, அதே மாதிரி வந்து ஒரு அரசு சம்பந்தமான ஒரு துறை, அணு ஆயுத சம்பந்தமான ஒரு துறை, இராணுவத்துறை, இப்படி போன்ற ஒரு பெரிய பெரிய துறைகள் இருக்கக்கூடியவங்க தான் சிம்ம ராசிங்க. வீட்லேயே இருந்தாலும் எல்லாருக்கும் அவங்க சிம்ம சொப்பனமாக இருப்பாங்க. அப்போது simma rasi அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள நிறைய பகுத்தறிவு இருக்கும். பகுத்தறிவு, கண்ணு பார்த்தா கை செய்யும், அனுபவம், அதாவது பார்வை, பக்குவம், இந்த மூணுமே அவங்க கிட்ட நிறைய இருக்கும். 6 மாதம் பயிற்சி எடுத்து ஒன்று கற்றுக்கிறவங்க இவங்க 10 நாள்லேயே கற்றுக்குவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பான ஒரு ராசி, வேகமான ஒரு ராசி, எல்லாத்தையும் எளிதில் கற்றுக்குவாங்க. மனிதநேயம் அவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். மனிதநேயம் அவங்கள மிஞ்சுறதுக்கு யாருமே இல்லை. உலகமே மதிக்காத ஒருத்தரை வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. யார் பார்த்தாலும் வெறுக்கிறவங்களா ஒரு மனிதன் இருக்கிறாங்கன்னா அந்த மனிதனுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ மனிதநேயமான ஒரு ராசிங்க simma rasi. இந்த சிம்ம ராசியால் வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க, கெட்டவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் சிம்ம ராசிக்காரங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 குணம் இருக்கும். வேணும்னா வேணும், வேண்டானா வேண்டாம். ஒரு பிடிவாதம் எடுத்துட்டாங்கன்னா அவ்வளோ எளிதில் மாற மாட்டாங்க. அதே மாதிரி ஒன்று வேணும்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா பெத்த பசங்க இல்லை, கட்டின மனைவி இல்லை, அண்ணன் தம்பி இல்லை, யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு தனித்துவமான ஒரு ராசிக்காரங்க தான் simma rasi. சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ஒரு அனுபவமான வருடம், பயிற்சியான ஒரு வருடம், தேர்ச்சி எழுதி முடித்து பாஸ் பண்ணக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். இந்த வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சிம்ம ராசியில வந்து பார்க்கும்போது குறிப்பாக நமக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு சனி என்பது வந்து கண்டகச்சனி நடக்குது. இந்த கண்டகச்சனி என்பது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிறருக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறரால நமக்கோ நம்மால பிறருக்கோ தீமைகள் நடக்க கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்மால நடக்காமல் இருக்கணும்னா நம்ம பயணங்கள் கம்மியாக இருக்கணும், பயண போக்குவரத்துகள் கொஞ்சம் குறைவாக இருக்கணும். அதே மாதிரி வந்து நம்ம வந்து எடுத்த முடிவுகளில் சரியான முடிவு தான் எடுக்கிறோமாங்கிறத ஆலோசனைக்கணும். எந்த ஒரு காரியத்திலையுமே வேகம் என்பது ஆரம்ப ஸ்டேஜில் வேண்டாங்க, கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. வேகம் என்பது தவிர்த்துக்குங்க. அதாவது வார்த்தை ஜாலங்களில் கொஞ்சம் நிதானம் தேவைங்க. குடுக்கல் வாங்கல்லையும் கொஞ்சம் நிதானம் தேவை. யாரை நம்புகிறோம் அப்படிங்கிறதுலையும் ஒரு நிதானம் தேவை ஆரம்ப ஸ்டேஜ். அதனால் இந்த 2-3 மாதம் ஒரு 3, 4, 5 வருஷம் அனுபவத்தை ஒரு 2-3 மாதத்தில் உங்களுக்கு கொடுக்கும். இந்த 2-3 மாதத்திலிருந்து நீங்கள் அடுத்தது என்ன செய்யணும் அப்படிங்கிறத திங்க் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் யோசிச்சுக்குங்க. அப்போ சிம்ம ராசிக்கு வந்து மனைவி சொல்லி இன்னைக்கு மூலமந்திரமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. மக்கள் சொல்லுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. உறவினர்கள் சொல்லு ரொம்ப கவனமாக எடுத்துக்கோங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தெய்வ கோயில் ஊலங்கள் அதிகமாக போங்க. சிவன் வழிபாடு, மீனாட்சி அம்மன் வழிபாடு, குரு வழிபாடு இதெல்லாம் நீங்கள் அதிகமாக செய்யணும். முடிஞ்சால் சுப்பிரமணியர் கோவில் திருச்செந்தூர் போயிட்டு வரலாம், பழனி போயிட்டு வரலாம். இதெல்லாம் உங்களுக்கு முக்கியமான இடங்கள், தனித்துவமாக நின்று வெற்றி பெற்ற இடங்கள். அதனால் தனித்துவமாக நின்று வெற்றி பெற்ற இடங்களுக்கு போய் வருவது ரொம்ப சிறப்பு. குடும்பத்தோடு போய் வருவது ரொம்ப நல்லது. அப்போ இந்த வருடத்தில் வந்து உங்களுக்கு ஏதாவது சுப விரயங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, சொத்து வாங்குறது, வெளிநாடு போகிறது, வாங்குறது, விற்கிறது, இது எல்லாமே சுப விரயங்கள் தான். இது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ஆலோசனை அதிகமாக எடுத்துக்க வேண்டியதில்லை, தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி பணங்காசு கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏற்றுமதி இறக்குமதி விஷயங்களையும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எதை கொடுக்குறோம் எதை வாங்குறோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதையெல்லாம் கொஞ்சம் நன்கு யோசிச்சுக்குங்க. அப்போ எல்லாரையும் இப்போ ஒரே மாதிரி நம்பக்கூடாதுங்க. எல்லாரையும் ஒரே மாதிரி நம்பக்கூடாது. யாரை எப்படி நம்பணுங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம எது கொடுத்தாலும் பெருசாக ஒன்றும் நம்மளுக்கு பாதிக்காது. இதே பிறருக்கு ஒரு பொருள் கொடுக்குறோம்னா நம்மளை கொஞ்சம் அது மேலே ஒரு அக்கறை அதிகமாக இருக்கிற மாதிரி. அப்போ அது போல யாருக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குங்க, எதை கொடுக்குறோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. குறிப்பாக பெண்களுக்கு மனச்சுமை குறையும், வீட்டினுடைய சுமை குறையும், பணிச்சுமை குறையும், வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய பணிச்சுமை கண்டிப்பாக குறையும். அவங்க உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கக்கூடிய நோய் நொடி குறை மனக்கவலை இது எல்லாமே அகலக்கூடிய வருடமாக இது இருக்குமுங்க. ஜெயிக்கக்கூடிய வருடம். அப்போ இந்த ஜெயிக்கக்கூடிய வருடத்துல வந்து வருடத்துல 12 மாதம் இருக்குதுன்னா ஒரு 3 மாதம் நல்லா இல்லாமல் இருக்கும், 6 மாதம் நல்லா இருக்கும், அடுத்து வரக்கூடிய 3 மாதம் கொஞ்சம் சுமையா இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறிப்பா அதாவது பாதிக்கு பாதி கஷ்டம் இருந்தாலும் பாதிக்கு பாதி யோகம். மொத்தத்துல ஒரு அனுபவமான வருடமாக இந்த 2024 உங்களுக்கு அமையுங்க. முக்கியமா சகோதர வழிகளில் குடுக்கல் வாங்கல் ஏதாவது இழுவரி இருந்துச்சுன்னா அதை முடிச்சுக்குங்க. வெளியூர் பிரயாணங்கள்ல ஏதாவது போய் நாம் செஞ்சுட்டு வர வேண்டிய வாய்ப்புகள் ஏதாவது தடைப்பட்டு இருந்தால் அதை நிறைவேற்றுங்க. அதே மாதிரி தெய்வ கோயில் குளங்கள் 2-3 வருஷமா போக முடியாமல் இருக்குன்னா இந்த வருடம் போயிட்டு வந்துருங்க. அதே மாதிரி யாருக்காவது கடன் கட்டவே முடியல அப்படின்னா எதையாவது பண்ணி கட்டிருங்க. ஏன்னா அவங்களால நமக்கு இடைஞ்சல்கள் வரலாம், அதனால கட்டிருங்க. அதே மாதிரி இந்த இடத்த என்னால் வாங்கவே முடியல அப்படின்னா இன்னொரு 10 அதிகம் வந்தாலும் பரவாயில்லை வாங்கிக்கோங்க. ஆனால் உங்களுக்கு யோகம்தான் வரும். இப்போ நீங்கள் எதை செஞ்சாலும் அது யோகம்தான், டபுளாக உங்களுக்கு அந்த நன்மைகள் வரும். அதனால வந்து நீங்கள் எதையுமே செய்யலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் பயணங்கள் வேகம் அப்படிங்கிறத குறைச்சிக்குங்க. உடல் உபாதைகள் என்பது வந்து அப்பப்போது வரலாம், அது எதனால வருதுங்கிறத கண்டுபிடிங்க. அதாவது முக்கியமாங்கிறது உங்களுக்கு வந்து சுத்தியுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க, எங்கே போகிறீங்க, யாரு நீங்கள், என்ன கெப்பாசிட்டி அப்படிங்கிறத எல்லாம் நோட் பண்ணுவாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து தொல்லைகள் என்பது வந்து உங்களுக்கு மனிதர்கள்னால நிறைய வரும், பழக்க வழக்கத்தினால வரும். அதனால உங்களுக்கு நல்லது பண்றவங்க யாரு, கெட்டது பண்றவங்க யாருங்கிறத கண்டுபிடிங்க. குறிப்பா வேண்டப்பட்டவங்கனால உங்களுக்கு இடைஞ்சல்கள் வரலாம்.
அதனால் நீங்கள் அவங்க தரப்பில் எதை செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து பண்ணுங்க. பொறுமை, நிதானம், கவனம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும். அதனால் நீங்கள் வந்து ஓப்பனிங்லேயும் சரி, கடந்த வருடங்களை விட இந்த ஒரு வருடம் உங்களுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 4 வருடமாகவே உங்களுக்கு எல்லாமே நீங்கள் வந்து சந்திச்சிட்டீங்க. சந்திக்காதது ஒன்றுமே இல்லை. அதாவது பிறப்பு, இறப்பு, கஷ்டம், அவமான, வேதனை, துன்பம், துக்கம், கஷ்டம், இப்படி அத்தனையுமே நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அமைதியான ஒரு குளுகுளுப்பான ஒரு நேரம் என்பது இருக்குதுங்க. அதாவது துவக்கம் என்பது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும், அதாவது அடுத்த கட்டம்ங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு 2-3 மாதங்கள் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் கடந்து ரொம்ப நல்லா இருக்கும். மீனாட்சி அம்மனை போய் பார்த்துட்டு வாங்க, பழனி முருகனை பார்த்துட்டு வாங்க, திருச்செந்தூர் முருகனை போய் பார்த்துட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். முக்கியமாக இப்போ நீங்கள் ஒரு எந்த ஒரு இடத்துக்கு போகிறதா இருந்தாலும் ஏதாவது கண்ணுக்கு ஒரு தவறானது புலப்பட்டால் அதை வந்து கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. நல்ல மனசுக்கு ஒரு திருப்தியாக இருந்தால் அதை நைட்டு 10 மணி ஆனாலும் செஞ்சிருங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு யோகம் எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம். அதனால் நல்ல பலன்கள் நிறைய இருக்குதுங்க, பயப்படாதீங்க. நல்ல தன்மானமுங்க, நல்ல நிதானமுங்க, நல்ல வேகமுங்க, நல்ல குணம், இப்படி எல்லாம் இருக்கக்கூடியவங்க தான் சிம்மராசிக்காரங்க. உங்களால் ஒன்று முடியலைன்னா வேற யாராலையும் முடியாது. அதனால் அரசியல் சிம்மாசனத்திலையும் சரி, ஆட்சி பீடத்திலையும் சரி, பெரிய உத்தியோகத்திலையும் சரி, பெரிய ஒரு பன்முகத்தன்மையான ஒரு இடங்களாக இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக கையாளுவீங்க. அப்படி எல்லா விதமான ஒரு குணாதிசயங்களும் உண்டு. இந்த 2024 உங்களுக்கு ஒரு நல்ல வருடமாக அமையும். குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்டகச்சனி அப்படிங்கிறது வந்து சில சில இடையூறுகள், சில சில மிஸ்டேக்குகள் கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் அதை நாம் முடிஞ்ச வரைக்கும் முன்கூட்டியே திங்க் பண்ணி சிந்திச்சு கொஞ்சம் நிதானம் எடுத்துக்கலாங்க. வேலை வாய்ப்புகளில் உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கும், பணிச்சுமைகள் கொஞ்சம் குறையுங்க. குறிப்பாக குழந்தைங்க வகையில் ஏதாவது அவங்களுக்கு ரொம்ப நாளாக ஏதாவது வாங்கி கொடுக்க முடியல, அவங்க கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க, இப்போ வந்து இது வாங்கி கொடுக்கலாம்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். குடும்பத்தோட பிரயாணங்கள் பண்ணுவது நல்லதுங்க. அதாவது ஒரு இடத்த விட்டு மாறலாமா, இல்லை ஒரு வீடு மாறி உட்காரலாமா, இல்லை ஒரு வீடு கட்டலாமா, இல்லை வீடுக்கான ஆல்ட்ரு பண்ணலாமா, ஆடம்பரம் பண்ணலாமா அப்படின்னு இருக்கிறவங்க தாராளமாக செய்யலாங்க. அப்போ வந்து சுப விரயத்திற்கு கண்டிப்பாக தடை எதுவும் கிடையாது, நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி மனைவி சொல்லுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, கணவன் சொல்லுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க, குழந்தைகளுடைய சொல்லுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஆனால் உங்கள் வீட்டில் ஒரு நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய வருடமாக இது இருக்கும். ஒரு நல்ல ஒரு செல்வாக்கான வருடமாக இது உங்களுக்கு அமையுமுங்க. தூர பிரயாணம், வெளிநாடு, வெளிமாநிலங்கள், கலைத்துறை இப்படி போன்ற எந்த ஒரு துறையில் இருந்தாலும் ஓப்பனிங் ஒரு 2-3 மாதம் மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. அதற்கப்புறம் உங்களுக்கு எல்லா யோகம் உண்டு. நன்மையான வருடமாக தான் உங்களுக்கு இருக்கும். சரியான ஒரு லக்கு, ஒரு அதிர்ஷ்டம் என்பது கொடுத்துட்டு போகும். சரியான ஒரு லக்கு அதிர்ஷ்டம் என்பது கொடுத்துட்டு போகும். அதுக்குண்டான வாய்ப்பு நிச்சயமாக உங்களுக்கு இருக்குது. பயம் எதுவும் கிடையாது. கண்டிப்பாக நல்லா இருக்குதுங்க. உங்கள் ராஜகுரு ஜோசியர் ஜக்கம்மா பாரம்பரியம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் கொடுங்க. கோவை. நன்றி, வணக்கம்.